உண்மையிலே இன்றைக்கு காசா மட்டுமல்ல, முழு முஸ்லிம் உம்மத்தும் ஒரு பெரிய அவலத்தில் தானே இருக்கிறது. அப்போ இது அவ்வளவும் அல்லாஹ்வுடைய தண்டனையா? சோதனை தான், அது உண்மை. சோதனைக்கான காரணங்களை பற்றி இமாம்கள் சொல்கிற நேரத்தில் மூன்று முக்கியமான காரணங்கள் சொல்வார். முதலாவது எங்களுடைய பாவங்கள், எனவே அல்லாஹ் ஒரு ஒரு தண்டனையாக எங்களுக்கு அதை தருகின்றான். ரெண்டாவது காரணம், அல்லாஹ் எங்கள் மீது வைத்திருக்கின்ற அன்பு, அந்த வகையில் எங்களை தீமைகளிலிருந்து பாவங்களிலிருந்து மீட்டெடுப்பதற்காக அல்லாஹு தாலா சோதனைகளை தருகின்றான். மூன்றாவது காரணம், எங்களுடைய அந்தஸ்தை உயர்த்துவதற்காக அல்லாஹு தாலா சோதனைகளை தருகின்றான். நாலாவது ஒரு காரணத்தை இமாம்கள், குறிப்பாக நவீன அறிஞர்கள் சொல்லுவார்கள், சோதனையினுடைய மிக முக்கியமான வடிவங்கள் ஒன்று எங்களை புடம் போடுதல். ஒரு குறிப்பிட்ட பொறுப்பை சுமப்பதற்கு எங்களை தகுதிப்படுத்துகின்ற ஒரு வேலையும் சோதனையினூடாக நடைபெறுகின்றது. இப்ப ஆரம்ப கால அறிஞர்கள் நின்று நவீன கால அறிஞர் வரையில் எல்லாரும் ஒத்துக்கொண்டார்கள், சோதனைக்கு பல காரணங்கள் இருக்கின்றன. ஆனால் ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிட்ட ஒரு ஆள் அல்லது ஒரு சமூகத்தின் மீது ஒரு சோதனை வருகிறது என்றால் அது இந்த காரணத்தினால் தான் வந்தது என்பதை எங்களால் முடிந்த முடிவாக சொல்லேலுமா? சொல்லேலாது. என்னடா அது அல்லாஹ்வோடு சம்பந்தப்பட்ட விஷயம், அது கைப், மறைவான விஷயம், எங்களால் அந்த தீர்மானத்தை எடுக்கல. எனவே யாரை பார்த்தும் எந்த சமூகத்தை பார்த்தும் உனக்கு தண்டனை இது என்று சொல்லி சொல்வது ஒரு முஸ்லிமுடைய நிலைப்பாடாக ஒரு நாளும் இருக்க முடியாது. இமாம் அப்துல் காதர் ஜீலானி சொல்லுவார் என்னண்டா, என்ன காரணத்துக்காக அவர்களுக்கு சோதனை வந்திருக்கலாம் என்று சொல்லி அவர்களுடைய நடத்தையை வைத்து ஓரளவுக்கு கெஸ் பண்ணேன். ஒரு சமூகமோ அல்லது ஒரு தனி மனிதனோ சோதனைகளின் போது பொறுமை இழந்து பயப்பட்டு எந்த நேரம் வைத்து அது பண் சம்பந்தமாக முறைப்பாடு எங்களை காப்பாத்துங்க என்று சொல்லி அலறிக்கொண்டு பதறிக்கொண்டு திரிகின்ற ஒரு ஆளோ ஒரு சமூகமோ இருந்தா அதுக்காக தண்டனை தான். அவனுக்குரிய தண்டனையின் போதுதான் அதனுடைய வெளிப்பாடு இப்படி இருக்கும். ரெண்டாவது அவர் சொல்லுவார் என்னண்டா, அங்க மிகுந்த பொறுமை இருக்கும், பயப்பட மாட்டோம், எங்கட கடமையை நாங்கள் சரியாக செஞ்சு கொண்டிருப்போம். இந்த நிலைமை சோதனைகளின் போது அவதானிக்கப்பட்டால் அல்லாஹு தாலா விரும்புகின்ற சமூகம் அது என்று பொருள். மூன்றாவது, அவங்களுக்கு எந்த பயமும் இருக்காது. எவ்வளவு ஆபத்தாக இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் சந்தோஷமாக அதனை ஏற்றுக்கொண்டிருப்பார்கள், திருப்தியோடு இருப்பார்கள். இப்படி ஒரு சமூகமோ தனி மனிதனோ இருந்தால் அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்துவதற்காக அல்லாஹு தாலா வழங்குகின்ற சோதனை அது. இன்றைக்கு நடக்கின்ற பிரச்சனையில யாரு உறுதியோடும் திருப்தியோடும் இருக்கிறார்கள், யாரு பொறுமை இழந்து பதற்றத்தோடு இருக்கிறார்கள் என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள்.